வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய சூரிய கிரகணம் எப்போது நிகழ உள்ளது, அதன் தேதி, நேரம், எங்கு நிகழ்கிறது, கர்ப்பிணி பெண்கள் பார்க்கலாமா பார்க்க கூடாதா, அவர்கள் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிற பத்தின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்தினா தான் இன் ஃபியூச்சர்ல வரக்கூடிய சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்க யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். கிரகணம் என்றாலே இயல்பாகவே அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் அச்சம் கூடிக்கொள்கிறது. அதுவும் சூரிய கிரகணம் என்றால் அழிவு, ஆபத்து, தீய சக்தியின் உக்கர தாண்டவம் என்றெல்லாம் சிலர் பேசி வருகிறார்கள். உண்மையில் சூரிய கிரகணம் மனிதனுக்கு பேர் ஆபத்தை தான் தருகிறதா என்பதை பத்தி தான் பார்க்கிறோம். அறிவியல் ரீதியாக கிரகணம் ஒரு சாதாரண நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஜோதிட ரீதியில் கிரகணம் மிக முக்கியமான அம்சமாகவும் பார்க்கப்படுகிறது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் எப்படி ஏற்படுகிறது? சூரியன் மற்றும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரிய ஒளிவட்டத்தின் பெரும் பகுதியை மறைத்து சந்திரனின் விளிம்புகளை சுற்றி சூரிய ஒளி போன்ற ஒரு வளையம் மட்டுமே தெரியும். அந்த நேரத்தில் பூமியின் சில இடங்களில் நிழல் ஏற்படக்கூடும். அதைத்தான் சூரிய கிரகணம் என்று கூறப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு மொத்தமாக 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் என்று 4 கிரகணங்கள் ஏற்பட உள்ள நிலையில் ஒரு சந்திர கிரகணம் முடிவடைந்து விட்டது. இனி அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி முழு சூரிய கிரகணம் வரப்போகிறது. இந்த முழு சூரிய கிரகணம் இரவு 9:12 தொடங்கி அதிகாலை 1:25 முடிவடையும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4 மணி நேரம் 39 நிமிடங்கள் இருக்கும். சூரிய கிரகணத்தின் சூத காலம் 12 மணி நேரத்துக்கு முன்பு தொடங்குகிறது. சூரிய கிரகணத்தின் போது பல கெட்ட ஒளிக்கதிர்கள் பூமியை தாக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆதலால் அது தீட்டாக கருதப்பட்டு வெளியே செல்லக்கூடாது, சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. கிரகணம் முடிந்த பின்னர் தான் குளித்து கடவுளை பூஜை செய்ய வேண்டும் என பல சடங்குகள் இன்றளவும் நடைமுறையில் உள்ளது. சூரியன் ஒளி வீச்சு பூமி மீது பதியாமல் தடைபடுகிற பொழுது இயற்கையில் சில மாற்றங்கள் தானாகவே நிகழ்ந்து விடுகின்றன. இதில் நல்லவை விட கெடுதலே அதிகம் நடக்கிறது. இந்த கிரகணம் தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம், தென் துருவம் ஆகிய பகுதிகளில் தெரியும். இது இந்தியாவில் காணப்படாது என்பதால் இதன் சூத காலமும் இந்தியாவில் செல்லுபடியாகாது என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
சூரிய கிரகணம் வரும்போது கிரகண நேரத்துக்கு முன்பு கோயில்கள் மூடப்பட்டு அதற்கு பரிகார சாந்தி பூஜைகள் செய்யப்பட்ட பின்பர்தான் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறக்கப்படும். கர்ப்பிணி பெண்கள் கிரகணம் நிகழும் பொழுது பொது ஜனங்களை விட அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். கர்ப்பிணி பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பதே அவர்களுக்கு சிறப்பு. அப்படி வெளியே வந்தால் வெளி வெளிச்சம் பட்டால் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையை பாதிக்கக்கூடிய சில கதிர்வீச்சுக்கள் தாக்க அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இதன் காரணமாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சில மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரிவதில்லை. ஆகலால் அவர்கள் அச்சப்பட தேவையில்லை. கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம் என்று பார்த்தால், கிரகணத்திலிருந்து தப்பிக்க சாஸ்திரங்கள் சில தற்காலிக ஆலோசனையை வழங்குகிறது. அதன்படி புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்யலாம், தானங்கள் வழங்கலாம், முன்னோர்கள் குறித்து தர்ப்பணம் செய்யலாம், அல்லது வீட்டில் உள்ள பூஜை அறையில் தெய்வ சிந்தனையுடன் சாமி கும்பிடலாம், அல்லது பூஜை செய்யலாம், சுப்பிரபாதம், விநாயகர் துதி ஆகியவை பாடலாம். கிரகணத்துக்கு முன்பும் பின்பும் வீட்டை கழுவிட்டு நாமும் குளிக்க வேண்டும். இந்த ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி நடைபெறும் சூரிய கிரகணத்தை நேரடி ஒளிபரப்பை நாசா வழங்கும் இணைப்பு மூலம், அதாவது யூடியூபில் பார்க்கலாம். சூரியனை நேராக பார்க்காமல் கிரகணத்தின் கண்ணாடிகளை பயன்படுத்தி உறுதிப்படுத்திக் கொள்வது மிக முக்கியமான ஒன்றாகும். ஏப்ரல் 8ஆம் தேதி நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரிவதில்லை. ஆகலால் அச்சப்பட தேவையில்லை என்பது வல்லுநர்களின் கருத்து. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் ஏப்ரல் 8ஆம் தேதி நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பத்தி இன்ஃபர்மேஷனை பார்த்தோம். ஸோ உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.